வணக்கம், ஜிவி ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்னைக்கு உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மேனுவலாக பண்ணுற மாதிரி ரைட்டிங்கு, ரிசப்ஷனு ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒர்க் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த இந்த ஜாப் வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டம் தெரியாதவங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ தான் இது. ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதித் ட்ரேடர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் மேல் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோன் வைண்டிங் யூனிட்ல வந்து த்ரெட் டெலிவரி ஒர்க் பண்ணுற மாதிரி தான் ஒர்க் இருக்குங்க. லைசன்ஸ் கண்டிப்பாக வேணுங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் அவங்களே ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா Palladam road old bus stand ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரூபா அன்கோ. இங்கே ரிசப்ஷனிஸ்ட் தான் கேட்டிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா உங்கள் எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் ஆஃபீஸில் வந்து கஸ்டமர் ரிசீவ் பண்ணுறது, அப்புறம் ஆஃபீஸ் கால்ஸில் அட்டன் பண்ணுற மாதிரி தான் ஒர்க் இருக்குங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகே தாங்க, இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் ஓகே தான். ஃபீமேல் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அங்கேரிப்பாளையம் ஏரியாவில் தான் இருக்குங்க. லோக்கல் பர்சன் தான் கேட்டிருக்காங்க. வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரி இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கைவின் அப்பரல்ஸ். இங்கே டேட்டா என்ட்ரி ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கட்டிங் செக்ஷனில் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் ஒர்க் இருக்குங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு காந்தி நகர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயவிஷ்ணு கிளாத்து. இங்கே ஃப்ரெஷர் மேல் தான் கேட்டிருக்காங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டையிங் டிவிஷனில் ஹெல்ப்பர் ஹெல்ப்பர் ஒர்க்கும் இருக்குங்க. அப்புறம் ஃபேப்ரிக் ரோலெல்லாம் மூவ் பண்ணுற மாதிரி, ஃபேப்ரிக் ரோலாக வெயிட் செக் பண்ணுற மாதிரி, அந்த ஒர்க் பண்ணுறவங்கள வந்து ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மித்ரன் நெட்ஸ். இங்கே ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கார்மெண்ட்ஸில் ப்ரொடக்ஷன் லைனில் செக்கிங் பேக்கிங் பண்ணுறவங்கள மாதிரி ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒர்க் இருக்குங்க. ரூம் கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜிவி ஜாப்ஸில் ஐநூறுக்கும் மேலே வாண்டட் இருக்குங்க. இந்த வாண்டட் தெரிஞ்சுக்க ஜிவிஎஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாப் இன்ஃபர்மேஷன் பார்க்க வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.